Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இன்றைக்கு காலையில அன்புமணி அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களை வந்து தைலாபுர தோட்டத்துல சந்திக்கிறதுக்காக போயிருந்தாரு. அவர் வரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் முன்னாள் அதிமுக மேயரான சைதை துரைசாமி அவர்களும் வந்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அன்புமணிக்கும் ராமதாஸ்க்கும் இடையில வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடம் வந்து சந்திப்பு நடந்ததாகவும் அது தோல்வியில் அடைஞ்சதாகவும் நமக்கு செய்திகள் வருது. குறிப்பாக குருமூர்த்தி அவர்கள் இந்த சந்திப்பின் மூலமாக பாஜக பின்னணியிலிருந்து ஒரு கேம் பிளே பண்றாங்களா?
இல்ல, அடிப்படையில ஒரு விஷயம் பார்க்கணும். அதாவது வந்து கடந்த சில நாட்களாக டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இருக்கிற அந்த உரசல் அல்லது வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் கூடிய சீக்கிரம் அது தீரணுன்றதுதான் பாமக தொண்டர்களின் நிர்வாகிகளின் விருப்பமாக இருந்தது. அந்த குடும்பம் கூட ஒரு கட்டம் வரையும் வந்து இந்த விஷயத்தை வந்து முகுந்தனுக்கு ஆதரவா இருந்த அந்த குடும்பம் கூட பிரச்சனை வந்துட போறது, கட்சி பிளவுபற்ற போறதுன்னு முகுந்தனும் வந்து அந்த ரேஸ்லேருந்து வித்ட்ரா பண்ணிட்டு அது கடைசியில ராமதாஸ் அவர்களை வந்து அன்புமணி நீங்க சந்திக்கணும், சந்திச்சு பேசணும்னு குடும்பமே வந்து அந்த ராமதாஸை ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜி கே மணி போன்றவர்களும் அது மாதிரி பண்ணினாங்க. ஆஹ் அப்பதான் ராமதாஸ் ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்க வந்து அன்புமணியை சந்திப்பீங்களான்னா அப்போ அவர் சொல்றாரு, ஆஹ் அதிசயம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ அந்த குடும்பம் மற்றும் ஜி கே மணி போன்றவர்கள் எடுத்த முயற்சிகள் காரணமாக இன்னைக்கு அன்புமணியும் டாக்டர் ராமதாஸும் மீட் பண்ணாங்க. ஆனா மீட் பண்ண பிறகு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆன பிறகு அவங்க மீட் பண்ணும்போது அன்புமணியின் தாயாரும் அன்புமணியின் சிஸ்டரும் வந்து உடன் இருந்திருக்காங்க. ஆஹ் வேற யாருமே இல்லைங்க. அன்புமணியோட மகள் அங்க இருந்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா பொய்யா தெரியாது. ஸோ அதனால வந்து அப்படி இருக்கும் பொழுது க கடைசியில ஒரே ஒரு விஷயம்தான் முடிவுக்கு வரல, இந்த கட்சியின் தலைவரா நீங்க இருக்க முடியாது, இனிமேல் கட்சியின் செயல் தலைவரா மட்டும் இருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ராமதாஸ் சொன்ன மாதிரியும், அதை இவர் கேட்டுட்டு இல்ல இல்ல நான் அதுக்கு உடன்பட மாட்டேன், நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்த மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு. ஆனா இதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மை அல்லது பேச்சு தோல்வியாலாம் தெரியாது. அதனால ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க, இந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு ஆரம்ப கட்டம் தான், அது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்டம் தான் அந்த பேச்சுவார்த்தை.
ம்.
இது வந்து ஒரு முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான், இன்னும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நடுவுல வந்து நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. ராமதாஸ் அவர்கள் ரொம்ப மோசமான சார்ஜஸ் எல்லாம் வந்து அன்புமணி வச்சதை பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் தான் கட்சி அப்படின்னு டெய்லி வந்து ஒரு பத்து பேரை நீக்கிட்டு இருந்தார் மாவட்ட செயலாளர்களை. நீக்கினவங்கெல்லாம் பதவியில் இருக்காங்கன்னு அன்புமணி வேற சொல்லியிருந்தாரு. அதனால ஒரு பெரிய குழப்பம் அந்த கட்சிக்குள்ள இருந்தது. அந்த கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பம் கட்சியோட கட்சி மோதல்னு இல்லாம, கட்சியில ஒரு பிளவு இல்லாம, குடும்பத்துல ஏற்படுற விஷயங்கள் கட்சியை வந்து பாதிக்கிற ஒரு விஷயமா மாறிட்டதை பார்த்தோம். ஸோ அந்த குடும்பம் ஒரு எடுத்த முயற்சியின் காரணமாக நடந்த இந்த சந்திப்பு என்பது இது ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கிறது. இந்த ஆரம்ப கட்டத்துல கருத்தொற்றுமை ஏற்பட்டதுன்னா, அது ஏற்படலைன்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அன்புமணி அவர்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்திருந்ததுன்னா, போகும்போது ரிப்போர்ட்டர்ஸ்ட வந்து எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஒரு வார்த்தை போயிருப்பாரு. அவர் கார் கண்ணாடியை இறக்கி விட்டுட்டு, ஏற்றி விட்டுட்டு யாருமே அவர்கிட்ட பேச முடியல, அவர் கிளம்பி போயிட்டார். அப்போ இதுலேருந்து அவர் அந்த பேச்சுவார்த்தைகள்ல அவருக்கு ஏதோ ஒரு அதிருப்தி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கு காரணம் வந்து நீங்க செயல் தலைவராக தான் இருக்கணும்னு ராமதாஸ் அவர்கள் வற்புறுத்தியதுதான் என்கிற ஒரு விஷயமும் கூடவே வந்து எல்லார் கவனத்துக்கும் வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால வந்து அதுக்கும் அவர் பேசிட்டு போன பிறகுதான் என்ன நடக்குதுன்னா, குருமூர்த்தி வர்றது வந்து அன்புமணிக்கே தெரியாது. குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் வர்றது அன்புமணிக்கு தெரியாது என்கிற ஒரு தகவலும் நமக்கு சொல்றாங்க தோட்டத்திலேருந்து, தைலாபுரம் தோட்டத்திலேருந்து.
ஓ
அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. ஆக்சுவலா அன்புமணி வெளியில கிளம்பி போறதுக்கு ரெடி ஆகும் பொழுது அன்புமணியின் தாயார் அவரிடம் சொல்கிறார், இந்த மாதிரி குருமூர்த்தி என்ற ஒருத்தர் வர்றாரா இங்க அப்படின்னு. அப்பொழுதுதான் குரு அன்புமணிக்கே அது தெரியுமா, இந்த மாதிரி குருமூர்த்தி வரார் அப்படின்ட்டு. அவர் வரத்துக்கு முன்னாடி இவர் கிளம்பி போயிட்டார் அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அப்போ குருமூர்த்தி ஏன் வந்தார் அப்படின்னா, டாக்டர் ராமதாஸ் அழைப்பின் பேரில் வந்தார் அப்படின்ற ஒரு தகவலும் இங்க இருக்கு.
ஓ
அது வந்து எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல, அது செக் பண்ணணும். ஏன்னா சைதை துரைசாமி தொடர்ந்து டாக்டர் ராமதாஸோட தொடர்புல இருந்துட்டே இருக்கார். அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சந்திச்சாரு, அதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்புல இருந்துட்டே இருக்கார். டாக்டர் ராமதாஸும் இப்ப என்ன பண்றாரு, பல பேரை சந்திக்கிறார், பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவரை அவரே போன்ல கூப்பிட்டு சந்திக்கிறார். சந்திச்சு அவர் இந்த கட்சியில் நடக்கிற விஷயங்களை சொல்றாரு என்னன்னு தெரியாது, ஒரு சந்திக்கிறார். அது மாதிரி சந்திக்கும் போது கட்சியை விட்டு போனவங்களை சந்திக்கிறாரு, அந்த மாதிரி பல பேரை சந்திக்கிறார் அவர். ப்ராபபிளி அவர் வந்து அவர் தரப்பு நியாயத்தை சொல்றதுக்காக சந்திக்கிறாரா தெரியாது. அது மாதிரிதான் வந்து இவர் குருமூர்த்தியையும் அவர் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னாங்க. ஆனா குருமூர்த்திக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதுல. என்னன்னா, நாளைக்கு அமித்ஷா மதுரைக்கு வர்றாரு. அப்படி மதுரைக்கு வரும்பொழுது அந்த இடத்துல வந்து அமித்ஷா பக்கத்துல அன்புமணியை உட்கார வச்சு பாமகவும் கூட்டணியில் இருக்கிறது என்பதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு ஒரு எண்ணத்துல குருமூர்த்தி இருக்கார். குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் வராங்க. ஆனால் அன்புமணியை பொறுத்த மட்டும்
அப்ப இதுல வந்து பாஜகவுடைய நேரடி தலையீடு இல்லையா சார் இதுல?
பாஜகவுடைய நேரடி தலையீடு எது எப்படி வருதுன்னா, அமித்ஷா வரும்பொழுது பாமக கூட்டணியை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்துல தான் வருது.
ம்.
அதாவது ராமதாஸ் கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு தான் போய் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. இல்லை இவங்களா போய் பார்க்குறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். பட் என்ற விஷயம் என்னன்னா, பிளவுபட்ட பாமக இருப்பது வந்து பாஜகவுக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் அல்ல. ஏன்னா கூட்டணி அமைக்கும் போது பாமக பிளவுபட்டு இருந்தால் அதற்குரிய பலனை வந்து எலெக்ஷன்ல பெற முடியாது என்பது மட்டுமல்லாமல் பாமகவே தன்னுடைய டிமாண்டிங் பவரை தொகுதிகளை அதிகமாக கேட்டு வாங்குற அந்த இதை சக்தியை செல்வாக்கை இழந்துருன்றதுனால பாமக ஒன்றுபட வேண்டும் என்கிற எண்ணம் வந்து பாஜகல இருக்கு. அதிமுக அதை பத்தி கவலைப்படுறாங்களோ இல்லையோ தெரியாது, பாஜகல கவலைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த கட்சி ஒன்றுபடணுன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க.
ப்ராபப்ளி சைதை துரைசாமி கூட இந்த விஷயத்துல ட்ரை பண்ணியிருக்கலாம், அவரே குருமூர்த்தி கூட கூப்பிட்டு வந்திருக்கலாம் என்று என்பது என் கருத்து. ஏன்னா அந்த பாமகவுடைய பிரச்சனையை சரி பண்ணி சரி பண்ணி அமித்ஷா கூட அவரை உட்கார வைக்கணும் அன்புமணியை. ஆனால் என்னன்னா இதுல அடிப்படையான பிரச்சனை என்னன்னா, எந்த பாஜக ஆட்கள் வந்து இப்ப பேசிட்டு இருக்காங்களோ குருமூர்த்தி போன்றவர்கள், அந்த பாஜகவோட பாராளுமன்ற தேர்தலிலேயே கூட்டணி கூடாது, வைக்கக்கூடாது என்பதுதான் டாக்டர் ராமதாஸின் கொள்கையா இருந்தது. அவரு அதிமுகவோட பேசி முடிச்சு ஒரு ஃபைனலைஸ் பண்ண பிறகு அவரே சொன்ன தகவல் படி மறுநாள் காத்தால நான் அதிமுக ஆட்கள் வருவாங்கன்னு பார்த்தா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு குரல் வருது, அண்ணாமலை உள்ள வர்றாரு, எனக்கே தெரியாது எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. இது யார் பண்ணது? இது அன்புமணி பண்ணது தான். அன்புமணி வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போறதுக்காக அவர் பண்ணினார். அப்போ டாக்டர் ராமதாஸ் எடுத்த முயற்சிகள் பலனற்று போயிடுச்சு. அவருக்கு அதனால ரொம்ப கோபம் வந்துருச்சு அவருக்கு. ஏன்னா கூட்டணி என்பது கட்சியுடன் கூட்டணி பேசுவது மட்டுமல்ல, கூட்டணி பேசும்போது பாமக போன்ற கட்சிகள் வந்து தேர்தல் செலவுக்கான பணத்தையும் கேட்பாங்க, அதை கொடுக்கறதுக்கான பெரிய கட்சிகளும் ரெடியா இருப்பாங்க. ஸோ அதனால இது வந்து நிதி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. அதனால வந்து அங்க வந்து ஒரு இந்த கூட்டணியை வந்து அன்புமணி ஃபைனலைஸ் பண்ணிட்டாருன்னொடனே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. அது வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு ஈகோ கிளாஷா மாறி அதுதான் வந்து சரி நம்ம கேட்குற ஒருத்தனை வந்து உள்ள கொண்டு வரணுன்ட்டுனா அவங்க இவரை கொண்டு வராங்க. யார இவர் அவரோட டாக்டரோட சன்னை வந்து கொண்டு வராங்க. அந்த அவரை கொண்டு வரும்போது தான் அன்புமணி எதிர்க்கிறார். ஸோ அந்த விஷயங்கள் தான் ஆரம்பமாச்சு ஆக்சுவலா. ஸோ அடிப்படையான இப்போ இருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த பாமகவுடைய இந்த தகராறுல பாஜக உள்ள புகுந்து பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் அடிப்படையான விஷயம்.
ஓ
இது ராமதாஸ் கூப்பிட்டு நடந்ததா கூப்பிடாத நடந்ததான்னு தெரியாது. பல பல பஞ்சாயத்துகளை நடத்திய ராமதாஸுக்கே இப்போது பஞ்சாயத்து நடக்கிறது. அதை இன்னொரு கட்சி பாஜக, பாஜகவுக்கு மற்ற கட்சிகளில் பஞ்சாயத்து செய்வது என்பது பாயசம் சாப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அது ஆக்சுவலா அது எப்படி தர்ம யுத்தம் நடத்தின போது ஓபிஎஸ்ஸை கொண்டு போய் அங்கே சேர்த்தாங்களோ அது மாதிரி தர்ம யுத்தம் நடத்தி அங்கே சேர்ந்த பிறகு ஆண்மை இல்லாதவர் என்று குருமூர்த்தியால் எப்படி ஓபிஎஸ் விமர்சிக்கப்பட்டாரோ அதெல்லாம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி வந்து பஞ்சாயத்து பண்றதுன்றது பாஜகவுக்கு பிடித்த வேலை. அதுவும் குருமூர்த்தி போன்றவர்களுக்கு பஞ்சாயத்தே தொழிலாக இருக்கிறது. அவங்க பாஜகவுக்குள்ள நடக்கிற விஷயங்களுக்கும் பஞ்சாயத்து, வெளியில நடக்கிற விஷயங்களுக்கு பஞ்சாயத்து, பல்வேறு கட்சிகளோடையும் பஞ்சாயத்து, தொழிலதிபர்களோட பஞ்சாயத்துன்னு குருமூர்த்தி வந்து பல்வேறு விஷயங்களை கட்டங்கள்ல பல பஞ்சாயத்துகளை ஈடுபடுறாரு. அதுல ஒரு பஞ்சாயத்தா இது அமைஞ்சிருக்கு ஆக்சுவலா இந்த பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்துல வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க? கட்ட பஞ்சாயத்தா முடியுமா இல்ல கட்சிக்காரங்களுக்கு திருப்தி அடைகிற பஞ்சாயத்தா முடியுமான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆனா சார், இப்போ குருமூர்த்தி அவர்களே வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, நான் எங்களுக்கு வந்து நீண்ட கால நட்பு இருக்கு, அந்த அடிப்படையில தான் நான் சந்திச்சேன் அப்படின்றது. இப்ப கேள்வி என்னன்னா, குருமூர்த்தி மாதிரியான ஆட்கள் வந்து ராமதாஸ் கிட்ட பேசுறதன் மூலமாக ராமதாஸ் வந்து கன்வின்ஸ் ஆவாரா?
ராமதாஸை நீங்க அவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் பண்ண முடியாது சார். அவர் வந்து தன்னுடைய ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருக்காரு. இன்னும் எலெக்ஷனுக்கு ஏழு எட்டு மாசம் கூட்டணி டிசைட் பண்றதுக்கு இருக்கு இன்னும். அதனால இன்னும் ஒரு ஆறு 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 ரெண்டு எட்டு மாசம் இருக்கு. எட்டு மாசத்துக்குள்ள நீங்க கூட்டணியை டிசைட் பண்ணா போறோம். இப்பவே எதுக்கு நீங்க பாஜகவுடைய வலையில போய் மாட்டிக்கணும்? நீங்க அதிமுக மாட்டிக்கிச்சுன்னா அதுக்கு வேற வழி கிடையாது, போய் மாட்டிக்கிச்சு. இவங்க ஏன் போய் மாட்டிக்கணும்? இவங்களுக்கு ஆப்ஷன் ஓப்பனா இருக்கே. இவங்க ஆப்ஷன் தவெக கூட கூட போகலாம், அவங்க சொல்ல முடியாது. எதுக்காக பாஜக சங்கிலியில போய் மாட்டிக்கணும் அவங்க தேவையில்லாம?
ஓ
அதனால ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் பாஜகவோட போகக்கூடாதுன்னு சொன்னார் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு பலவிதமான அநீதிகள் இழைக்கிறதுனால அது கூட போனா நம்ம கட்சிக்கு பின்னடைவுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால போக வேண்டாம்னு நினைக்கிறார். அதிமுக கூட போறதும் பாமகவுக்கு பெரிய பலன் கொடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா அதிமுகவோட நீங்க கூட்டணியில இருந்தீங்கன்னா அதிமுக ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. இருபத்தொன்னு தேர்தலில் வட தமிழகத்துல எழுபத்தி ஏழு தொகுதிகள் பதினோரு மாவட்டங்கள்ல, அதுல வந்து பதினாலு தொகுதிகள் அதிமுக வின் பண்ணிச்சு. ஆனா பதினாலு தொகுதிகளை போட்டி போட்ட பாமக ஒரு இடத்துல தான் வின் பண்ணிச்சு. அப்ப அதிமுக ஓட்டு பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, பாமக ஓட்டு அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி பதினாலு தொகுதியில வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்ப எதுக்காக அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு அன்புமணி நினைக்கிறார். பாராளுமன்ற எலெக்ஷன்ல நம்ம பாஜகவோட இருந்திருந்தா, இருந்து ஜெயிச்சிருந்தா, சௌமியா ஜெயிச்சிருந்தா மந்திரி பதவி கிடைச்சிருக்கும், அந்த அடிப்படையில தான் பாஜகவோட போகணும்னு அவர் அன்புமணி ஒரு காரணம் சொல்றாரு. ஆனா அதெல்லாம் வந்து ராமதாஸ் கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. பாஜகவோட போக வேண்டாம், நம்ம அதிமுகவோட போகணும்னு அவர் நினைச்சாரு, அது நடக்கல. ஸோ அதெல்லாம் ஒரு தகராறுக்கு காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைந்தது அப்படின்னா கூட இந்த குருமூர்த்தியுடைய பஞ்சாயத்தை வந்து இம்மிடியட்டா வந்து ராமதாஸ் அவர்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்து.
ஆனா சார், இப்ப பாஜக வந்து யாரு தரப்புல வந்து ஆதரவா இருக்காங்க, அன்புமணியா இல்ல ராமதாஸ் தரப்பா?
அவருடைய நோக்கம் இந்த கட்சி ஒன்றுபடணுன்றதுதான். பிரிந்திருக்கிற கட்சியினால எந்த பலனும் கிடையாது. ஓட்டுகளுக்கும் பிரியும், அந்த கட்சியில இருக்கிறவனும் வேற வேற கட்சிக்கு போவான்.
இல்ல, ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட்டணி தான் போகணும்னு சொல்லி ஆஹ் ராமதாஸ் அவரோட காலெல்லாம் விழுந்தாருன்னு சொல்லி ராமதாஸ் அவர்களே சொல்லியிருந்தாரு.
அதனால வந்து
சோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது பாஜக வந்து அன்புமணிக்கு அதிக அளவுக்கான ஆதரவு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா?
இல்ல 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 அதாவது வந்து அன்புமணி வந்து பாஜகவை ஆதரிக்கிறாரு அப்படின்ற பாயிண்ட்ல நீங்க கேட்கறீங்க. நீங்க அன்புமணி பாஜக கூட்டணிக்கு உடன்படுவாருன்ற அடிப்படையில கேட்கறீங்க.
ம்.
பட் ஆனா பொதுவாகவே வந்து இந்த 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 பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு முன்னாடியே பாமக தரப்புல இருந்து நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, அவங்க தவெக கார்டையும் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்கன்றதுதான். அவங்க கூட்டணிக்கு வந்து இமிடியட்டா இமிடியட்டா நாங்க ரெடியா எதுக்கும் இல்லை, தவெக கூட நாங்க போ போகலாம்.
ஓ.
ஒரு கட்டத்தில் திமுகவுக்கே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா திமுக வந்து கதவை சாத்திட்டதுனால தவெகவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
ம்.
ஸோ தவெக கூட்டணி இருந்தால் பெட்டர் அவங்க நினைச்சுதான் அந்த ஸ்டேஜில் தான் இந்த தகராறு ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் ஆரம்பிச்ச தகராறு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அது அந்த பேச்சு பின்னுக்கு தள்ளப்பட்டது ஆக்சுவலா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் வந்து தன்னுடைய அதிகாரம் தான் வந்து பாமகல இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, அவர் ஏற்கனவே பாஜக கூட்டணியை விரும்பாத ஒரு சூழல் இருக்கும்போது, இப்போ இவங்க குருமூர்த்தியோட நோக்கம் என்னன்னா அவரை கன்வின்ஸ் பண்றது தான். அவரை கன்வின்ஸ் பண்றது, அவரை பாஜக ராமதாஸ் எதிர்பார்ப்பாருன்னு.
ம்.
அன்புமணி நமக்கு ஆதரவா இருப்பாரு, ராமதாஸ் நமக்கு எதிர்பார்ப்பாரு, அவரை போய் முதல்ல கன்வின்ஸ் பண்ணலான்னா குருமூர்த்தி உள்ள போயிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா அவங்க நோக்கம் வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணி ஏதோ ஒரு வகையில கன்வின்ஸ் பண்ணி, பல வகையில கன்வின்ஸ் பண்ணலாம் அவரை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு வகையில அவரை கன்வின்ஸ் பண்ணி பாஜக கூட்டணிக்கு அவரை இழுக்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா வந்து ராமதாஸ் அவர்கள் அதுக்கு உடன்படுவாரா, இல்லை நான் வெயிட் பண்ணிட்டு சொல்றேங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நீங்க நாளைக்கு இப்போ எட்டாம் தேதி அன்னைக்கு அமித்ஷா வராரு, அவர் பக்கத்துல அன்புமணியை உட்கார வைக்கணும்னு நீங்க அவசரப்படுத்தினீங்கன்னா அதுக்கு ராமதாஸ் அவ்வளவு சீக்கிரம் உடன்படுவாரான்னு தெரியல. ஆனா அது கூட குருமூர்த்தி என்ன ஆஃபர் கொடுக்குறாரோ அதை பொறுத்து தான் இருக்கு. அதை பொறுத்து தான் இருக்கு. அந்த இவர் சொல்ற விஷயங்களை பொறுத்து தான் அவர் எடுக்கிற முடிவு இருக்கு. இவர் என்ன விஷயங்கள் சொன்னாரு, ஏதோ நீண்ட நாள் நண்பர், அதெல்லாம் சும்மா பத்திரிக்கை பிரஸ்ஸுக்காக சொல்லாமே தவிர, இவர்கள் உள்ள பேசியிருப்பது என்னன்னா, எப்படி இந்த கட்சியை மீண்டும் ஒன்றுபடுத்தி எப்படி பாஜக கூட்டணி கொண்டு வர்றது, என்னென்ன ஆஃபர் கொடுக்கறது பா பாமகவுக்குன்றதான் அவங்க பேசியிருப்பாங்க. ஆக்சுவலா
இல்ல, இப்போ ராமதாஸுக்கு கன்வின்சிங் ஃபேக்டர் அப்படின்னா ராமதாஸ் தொடர்ச்சியாக வந்து வலியுறுத்துறது வந்து அன்புமணி அவர்களை செயல் தலைவரா தொடரணும் அப்படின்றது. இப்ப செயல் தலைவரா தொடரணும்னு சொல்லி அன்புமணிக்கு அழுத்தம் கொடுத்தா அன்புமணி ஏற்றுக்கொள்வாரா? சோ இந்த எப்படி போகும் சார் இது?
அன்புமணி அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் வந்து எலெக்ஷன் கமிஷன் படி அவர் வந்து பொதுக்குழு எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கப்பட்ட சட்ட விதிகளின்படி ஒரு பொதுக்குழு கூட்டு தான் கூட்டி தான் அவரை நீக்க முடியும். நீங்க அவர் தானா அவரை நீக்க முடியாது.
ம்.
நீங்க விதிகளின்படி அவர் தொடர்ந்து தலைவராகவே இருப்பார். ராமதாஸ் அன்னைக்கு ஒரு கூட்டத்துல, ஒரு பிரஸ் கூட்டத்துல, பத்திரிகையாளர் கூட்டத்துல பேசும்போது போன வியாழக்கிழமை, நிறுவனருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே, அது எந்த விதியின்படி இருக்குன்னு ஒரு நிருபர் கேட்கிறார். நான் இன்னும் சரியா பார்க்கல விதிகளை, பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்றார். அப்ப அவருக்கே ஒரு டவுட் இருக்கு, அந்த விதிகள் படி அவருக்கு இருக்கா இல்லையான்னு கிளாரிஃபை பண்ணணும் அவர் ஆக்சுவலா. ஆனால் அன்புமணி தெளிவா இருக்கார், தலைவருக்கு தான் எல்லா விதமான அதிகாரமும் இருக்கு, பொதுக்குழு தான் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, தலைவர் யாரை வேணா நியமிக்கலாம், யாரை வேணா நீக்கலாம், தலைவருக்கு தான் பவர் இருக்கின்றார். ஸோ அந்த தலைமை பதவியை வந்து விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் கட்சிக்காரர்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கட்டத்துல இணைந்து வேலை செய்யணும், இல்லாட்டி கட்சி வந்து ரொம்ப பின்னடைவை சந்திக்கும் அப்படின்றாங்க. அன்புமணிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா என்னன்னா, அப்பாவா தானே இருக்கார், அப்பா இன்னும் அவருக்கு வயதாகிட்டு வயதாகி விட்டது, உடல்நிலை சரியில்லாம இருக்காரு, அதனால அவர் கூட கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, கொஞ்ச காலம் அவரோட விருப்பத்துக்கு ஏற்றபடி நீங்க போங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அன்புமணிக்கு சொல்லப்படுகிறது.
ம்.
அன்புமணியும் வந்து அவர் பேசும்பொழுது ரொம்பவும் வந்து அவர் தந்தையை எதிர்த்து பேசாம ஓரளவுக்கு அடக்கி வாசிக்கிற லெவல்ல தான் அவர் போயிட்டு இருக்கார். ரொம்ப தனிப்பட்ட குற்றச்சாட்டுக்கு நேரடியான வேறு பல குற்றச்சாட்டுகளை அன்பு அந்த ராமதாஸ் மேல வீசுற மாதிரி அவர் இல்லை. ஆனால் இப்ப பாஜகவுடைய பஞ்சாயத்து எந்த அளவுக்கு அது எடுபடும்ன்றதுதான் ஒரு முக்கியமான கேள்விக்குறி. அந்த பஞ்சாயத்து வந்து கட்ட பஞ்சாயத்தா இல்ல பாமக நலனுக்கு ஏற்ற பஞ்சாயத்தா இல்ல ராமதாஸுக்கு உகந்த பஞ்சாயத்தான்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும் ஆக்சுவலா.
ஆனா சார், இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, இந்தியாவுல வந்து மற்ற மாநிலங்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவுல வந்து ரெண்டு கட்சிகளை உடைச்சு வந்து பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் செஞ்சாங்க. அந்த மாதிரி வந்து பாமகவை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இன்னும் சொல்ல போனோம்னா தெலுங்கானா மாநிலத்திலேயே அந்த பிஆர்எஸ் அப்படின்ற கட்சியை வந்து பாஜகவோட இணைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் பாக்குறோம். இப்போ பாமகவை கபலீகரம் செய்யற அளவுக்கான ஒரு கேமும் வந்து பாஜக வந்து ஒரு பக்கம் நகர்த்திட்டு இருக்காங்களா?
இல்ல, அது கபலீகரம் செய்யறதுல அர்த்தம் இல்லை சார். இப்போ மகாராஷ்டிராலன்னா ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது, அதனால உடைச்சாங்க. ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இது.
ம்.
இங்க பாமக நீங்க உடைச்சு எந்த ஆட்சிக்கு வர போறீங்க? அதனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அது பிளவுபட்டு இருந்தால் உங்களுக்கு கூட்டணியில ஓட்டு வராது. ஸோ அது சேர்ந்து இருக்கணும்னு தான் நினைக்க மாட்டேன். இந்த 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 சூழல்ல வந்து பாமக சேர்ந்து இருக்கணும்னு நினைச்சுதான் வேலை செய்வாங்களே தவிர, பிரிந்திருந்து அதுல ஒரு பிரிவு எடுத்துன்னு போனதுன்னா அது பலமிழந்த ஒரு அணியா அது மாறிடும் ஆக்சுவலா.
ம்.
அது பலமிழந்த அணியா மாறும்போது கூட்டணியில சேர்ந்து என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்.
அதனால இணைந்து இருக்கணும், பாமக இணைந்திருந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா பாஜகவுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். அதை நோக்கித்தான் குருமூர்த்தியோட பேச்சுவார்த்தை அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது தவிர எத்தனை இடங்கள் போன்ற விஷயங்கள் இல்ல வேறு பல விஷயங்கள், தொகுதி செலவு போன்ற விஷயங்கள், தேர்தல் செலவு போன்ற பல விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அது என்ன மாதிரியான ஆஃபர் அவருக்கு கொடுக்கப்படுகிறதோ அதை பொறுத்து தான் ராமதாஸ் முடிவு செய்வார். ராமதாஸ்க்கு என்னன்னா தான் தான் முடிவு பண்ணணும் அந்த கூட்டணியை அப்படின்னு நினைக்கிறாரு. தான் தான் வந்து வேட்பாளர் போடணும்னு நினைக்கிறாரு. அது மாதிரிலாம் அவர் தான் தான் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்ப தலைவரை எதுக்கு அன்புமணிகிட்ட கொடுத்தாரு தெரியல. அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் தலைவர் போஸ்ட் அன்புமணிகிட்ட கொடுத்தீங்க?
ம்.
அந்த தலைவர் போஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா அவருக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நான் எல்லாத்துலையும் தலையை நுழைப்பேன் மூக்க நுழைப்பேன்னா அது எப்படி கட்சிக்காரங்களே ஏத்துக்க மாட்டேன்றாங்க. சார் அவரு அடுத்த தலைமுறை தலைவராக இருக்காரு அன்புமணி, கட்சியை எதிர்காலத்துல வழி நடத்துறவரா இருக்காரு. முகுந்தனே ஒத்துட்டாரு, அவரே வழி நடத்த போறாரு, அன்புமணி தான் வழி நடத்த போறாரு. அப்புறம் எதுக்கு சார் ராமதாஸ் அவர்கள் வந்து தலையிடுறாரு? ராமதாஸ் வந்து கட்சியை வளர்த்தாருன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் தான் இந்த கட்சின்றதுல அதுலயும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் கட்சிக்கு எதிர்காலம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு அன்புமணிகிட்ட இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வந்து இவ்வளவு பிடிவாதம் பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி, இவ்வளவு ஈகோ காட்ட வேண்டிய அவசியம் என்ன, மகன்கிட்டயே அவ்வளவு ஈகோ காட்ட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இன்னொரு பக்கம் சரி தந்தை தான் இப்படி இருக்காரே, மகன் விட்டு கொடுத்து போனால் என்ன, தந்தையிடம் மகன் வந்து தோற்று போவது வந்து ஒன்றும் பெரிய ஆஹ் குற்றம் கிடையாது, ஆச்சரியம் கிடையாது, அது வந்து ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயம்தான், தந்தை தானே இவர் அனுசரித்து போகலாமே என்ற ஒரு விஷயமும் பாமகல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நம்ம மொத்தத்துல பாமகவுடைய நிர்வாகிகள் ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க, ரொம்ப விரக்தியா இருக்காங்க. அதுல அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த விஷயங்கள் ரெண்டு பேரோட சந்திப்பு இன்னைக்கு இருந்தானா இல்லைன்றதுதான் பாயிண்ட். இருந்ததுன்னா அன்புமணியே சொல்லியிருப்பாரு.
ஆனா சார், இப்போ அன்புமணி அவர்களுக்கு வந்து பெரும்பான்மையான நிர்வாகிகள் அவர் பக்கம் தான் இருக்காங்கன்னும் போது ராமதாஸுக்கு இன்னும் ஸ்டேக் இருக்கா பாமகவுல?
ராமதாஸை பொறுத்த மட்டும் அவர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க சார் கட்சிக்காரங்க. ஏன்னா அவர் தான் அந்த கட்சியை வளர்த்தார், அதுல நிறுவனர் அவர் தான், அதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. இங்க கட்சிக்காரங்களுடைய எண்ணமே வந்து ரெண்டு பேரும் ஒத்த கருத்தோட போகணும் தான். பிளவுன்ற வார்த்தையே வந்து பாமக நிர்வாகிகள் வந்து ஏத்துக்கவே மறுக்கிறாங்க. ஏன்னா இது குடும்பம் சம்பந்தப்பட்ட, இது கட்சி ரீதியான பிளவா இருந்தா பரவாயில்ல, குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல அவங்களுக்குள்ள த பிரச்சனை வந்திருக்கு, அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அது ரெண்டா பிரிஞ்சு கட்சியையும் பாதிக்குது இல்ல. ஸோ அதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்த குடும்பமே தான் தீர்மானிக்கணுன்ற பாயிண்ட்ல தான் அவங்க கட்சிக்காரங்க எதிர்பார்ப்பு இருக்கு ஆக்சுவலா. அதனால இது கட்சிக்கும் அந்த இது பிளவுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. கட்சி குடும்பத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினருக்கு பதவி கொடுக்கறதுல ஏற்பட்ட அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து வெவ்வேறு வடிவங்கள் எடுத்திருக்கு ஆக்சுவலா. அதனால குடும்பம் தான் அதை சரிப்படுத்தணும்னு கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. அப்படி சரிப்படுத்தலைன்னா கட்சி ரெண்டா போச்சு வச்சுக்கோங்க, கட்சியில இருக்கவங்க வேறு பல கட்சிகள்ல சேருவாங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். வேறு பல கட்சிகள்ல சேருவாங்க, அந்த கட்சியை பலம், அந்த பிரிவுகளே பலம் இழந்து போகும்.
ஓகே சார், ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வினா, இந்த பாமக விவகாரத்துல வந்து திமுகவோட ரோல் எந்த மாதிரி சார் இருக்கு? ஏன்னா இப்போ பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து மாற்றக்கூடாதுன்னு சொல்லி திமுகவினுடைய தலைமை வந்து ரொம்பவே விரும்புனாங்க. ஏன்னா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து வெற்றி அப்படின்ற மாதிரி. சோ இந்த பாமக விவகாரத்துல திமுகவுடைய ரோல் எந்த மாதிரி இருக்கு?
பாமக விஷயத்துல திமுகவுடைய ரோல் ஒண்ணுமே இல்லை சார். பாமக அவங்க அவங்க ஒரே பாயிண்ட் தான் திமுகவை பொறுத்த மட்டும். பாமகவை கூட்டணியில சேர்க்காம தள்ளி எதிர்கூட்டணியில வைக்கிறதன் மூலமாக திமுகவுக்கு ஒரு பெரிய கெயின். ஏன்னா வடமத்திய மாவட்டங்கள்ல வன்னியர் ஓட்டுகளையும் கொஞ்சம் வாங்குறாங்க, வன்னியர் அல்லாதோர் ஓட்டுகளையும் கொஞ்சம் வாங்குறாங்க, தலித் ஓட்டுகளையும் வாங்குறாங்க. அதனால பாமக வந்து பிரிஞ்சிருந்தா இன்னும் அவங்களுக்கு லாபம் திமுகவுக்கு. ஆனா அது பிரிஞ்சிருக்கு, அந்த பிரிஞ்சு அந்த பிரிஞ்சிருக்கிற இந்த சூழலுக்கு வந்து திமுக எந்த விதத்திலையும் காரணம் இல்லை. அதுக்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அவர் எடுத்த முடிவுகள் தான் இந்த மாதிரியான ஒரு பிளவை வந்து பிரச்சனையை வந்து கொண்டு வச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ திமுகவுக்கு நேரடியாக அதில் எதுவும் ரோல் இருக்கிற மாதிரி தெரியல. பாஜகவுக்குமே வந்து நேரடியாக ரோல் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த பாமக பிளவுபட்டு இருக்கக்கூடாது, ஒன்னா இருக்கணும், அது நம்ம கூட இருக்கணும், அது சீக்கிரமா கூட்டணியை உறுதிப்படுத்தணும். அந்த அளவுக்கு தான் குருமூர்த்தியோட மிஷன் இருக்கிறத நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி sir.
Thank you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.